நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதே கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் நண்பர்களே. யானையின் சடலம் ஒன்று ஆற்றில் அடித்துச் செல்லப்பட்டு கொண்டிருந்தது. காகம் ஒன்று அந்த சடலத்தை பார்த்ததும் மகிழ்ச்சி அடைந்தது. உடனடியாக போய் அதன் மீது அமர்ந்து கொண்டது. போதுமான இறைச்சியை கொத்தி கொத்தி தின்றுவிட்டு ஆற்றின் நீரை குடித்து ஆனந்தமாக அங்கும் இங்கும் பறந்து கொண்டிருந்தது. மிகுந்த திருப்தியுடன் தனது இறக்கைகளை விரிந்து பறந்து ஆனந்த கூத்தாடியது. காகம் யானையின் சடலத்தை பார்த்து நினைத்து கொண்டது, ஆஹா, இது மிகவும் அழகான வாகனம். இங்கு மிகவும் உணவு மற்றும் தண்ணீருக்கு எந்த பஞ்சமும் இல்லை. நாம் ஏன் இதை விட்டுவிட்டு எங்கெங்கே அலைந்து திரிய வேண்டும்? ஆற்றங்கரையில் மிதந்து ஓடும் அந்த சடலத்தின் மீது காகம் பல நாட்களாக கரைந்து கொண்டிருந்தது. பசி எடுத்தால் யானையின் சடலத்தை உண்பதும், தாகம் எடுத்தால் ஆற்று நீரை பருகுவதும் என அதன் வாழ்வே ஆனந்தமாக போய்கொண்டிருந்தது. பிரம்மாண்டமான நீர்நிலை, அதன் வேகமான ஓட்டம், கரையோரம் பறந்து விரிந்து கிடைக்கும் இயற்கையின் அழகிய காட்சிகள் என எல்லாவற்றையும் கண்டு ரசித்து கொண்டே இருந்தது அந்த காகம். நாட்கள் செல்ல செல்ல ஒரு நாள் நதியானது இறுதியாக கடலை வந்து சேர்ந்தது. நதி தன் இலக்கை கண்டுபிடித்து விட்டது. அது தான் ஆசீர்வதிக்கப்பட்டதாக உணர்ந்தது. கடலை சந்திப்பதே அதன் இறுதி இலக்காக இருந்தது. ஆனால் அன்று இலக்கற்று பறந்து திரிந்த அந்த காகத்திற்கு மட்டும் அந்த நாள் மிகவும் துரதிர்ஷ்டமாகி போனது. சில நாட்களாக நடந்த வேடிக்கை முடிவுக்கு வந்தது. உணவு, குடிநீர், தங்குமிடம் என எதுவும் இல்லாத இடத்திற்கு அந்த யானையின் சடலமும் அந்த நதியும் அதனை அழைத்து கொண்டு வந்துவிட்டது. எல்லா இடங்களிலும் எல்லையற்ற உப்பு நீர் அந்த காகம் அலைந்து திரிந்து சலித்து போனது. பல நாட்களாக களைப்புடனும் பசியுடனும் தாகத்துடனும் நாலா திசைகளிலும் சிறகுகளை அசைத்து தனது கொடூரமான குரலால் கா கா என்று கரைந்து கொண்டிருந்தது. கடலின் ஆழம் மற்றும் பறந்து விரிந்த மேகக்கூட்டங்கள் என அதன் முடிவற்ற திசைகளில் தேடி அலைந்தது. ஆனால் கடலின் முடிவை எங்குமே காண முடியவில்லை. கடைசியில் சோர்ந்து சோகத்தில் மூழ்கி கடலின் அதே வானளவிய அலைகளில் விழுந்து மடிந்தது. அந்த அப்பொழுது ஒரு பெரிய முதலை ஒன்று கடலுக்குள்ளிருந்து தனது தலையை தூக்கி அதனை மிகவும் லாவகமாக விழுங்கியது. உடல் இன்பங்களில் ஈடுபடும் மனிதர்களும் அதே காக்கையைப் போலத்தான் நகர்கிறார்கள். அவர்கள் உணவையும் தங்கும் இடத்தையும் நிரந்தரம் என்று எண்ணிக்கொள்கிறார்கள். இறுதியில் எல்லையற்ற உலகப் பெருங்கடலில் பயணிக்கிறார்கள். யாரை வெல்வது, யாருக்காக தோற்பது, யாருக்காக இந்த சண்டை, யாருக்காக இந்த ஓட்டம், யாருக்காக இந்த வாழ்க்கை, யாருக்காக இந்த ஆணவம்? வந்தவன் ஒரு நாள் போவது உறுதி. உங்கள் கனவு கோட்டைகளை எல்லாம் மரணம் ஒரு நொடியில் தகர்த்தெறிந்துவிட்டு சென்றுவிடும் என்பதை எப்பொழுதும் நினைவில் கொள்ளுங்கள். இது ஒரு அருமையான குட்டி ஸ்டோரி தான், மோரல் ஸ்டோரி. இது உண்மையிலுமே நம்மளை நெகிழ்ச்சி அடைய வைக்குது.
நம்ம காகம் மாதிரி தான் நம்மளுடைய வாழ்க்கையிலும் இன்றைக்கி நடந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் ஒரு சில பேருக்கு இது புரிய மாட்டேங்குது. என்னதான் நம்ம ஆடி பாடி கூ கூத்தாடி சந்தோஷமாக இருந்தாலும் மரணம் அப்படின்ற நிகழும்போது கடைசியில் அந்த இடத்துக்கு நம்ம போகும்போது நம்மக்கிட்ட ஒன்றுமே இல்லை அப்படின்றது தான் இங்கே முக்கியமாக சொல்லப்படுற ஒரு முக்கியமான விஷயம். அதனால் இருக்கும்போதே பிறருக்கு உதவி செய்கிறது, நல்ல விஷயங்களை தேடுறது, இந்த மாதிரியான செயல்களை செய்கிறது நல்லது. நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.